அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வாழ்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கருப்பு உளுந்தை வச்சு Village Healthy Food ஸ்டைலில் கருப்பு உளுந்து குழம்பு தான் நம்ம தயார் பண்ண போறோம். இந்த கருப்பு உளுந்து அவ்வளோ ஒரு இதயத்துக்கு வந்து நல்லது, அதே போல உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தானது. கருப்பு உளுந்துன்னு இல்லை, வெள்ளை உளுந்தும் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதே போல நம்ம உடம்ப நல்லா புத்துணர்ச்சியை வைக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்து.
இந்த கருப்பு உளுந்து குழம்பு செய்யறதை பாக்குறதுக்கு முன்னால
நம்ம Village Healthy Food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப கருப்பு உளுந்து குழம்பு எப்படி தயார் பண்றதை பாத்துருவோமா? வாங்க பாத்துருவோம். பார்த்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு சத்தானது.
கருப்பு உளுந்து, வரமல்லி, மிளகு, வெள்ளை எள்ளு, வரமிளகாய், வெந்தயம், சீரகம், தேங்காய், தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்து, பெருங்காயத்தூள், கல்லுப்பு.
உளுந்து குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு ஒரு மசாலா வந்து வறுக்க வேண்டியிருக்கு, எண்ணெய் இல்லாம. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கருப்பு உளுந்து ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம எத்தனையோ குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வித்தியாசமா நம்ம கருப்பு உளுந்து குழம்பு வந்து தயார் பண்றதுக்கு கருப்பு உளுந்து இப்ப சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சேர்த்த உளுந்த அப்படியே வறு வறுன்னு நல்லா வறுக்கிறோம். அப்படியே நண்பர்களே, இப்போ நம்ம உளுந்தை எண்ணெய் இல்லாமல் தான் நம்ம வறுத்துக்கிறோம். ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். அப்படியே எண்ணெய் இல்லாமல் அப்படியே நம்ம அரை குறையா நம்ம வறுத்து சேர்த்தோம்னா அந்த குழம்பு வழுவழுப்பு தன்மை இருக்கும். உளுந்த எண்ணெய் இல்லாமல் வறுக்கையில அடாடாடாடா அந்த வாசனையே ஒரு வித்தியாசமாக இருக்குது. உளுந்துடைய வாசனை மிதமான தீயில தான் நம்ம உளுந்தை வறுத்துக்கிறோம். இப்போ
மண் சட்டியில சேர்த்த கருப்பு உளுந்து நல்லா அரை தரத்துக்கு வறுத்துக்கிட்டு இருக்கோம். அதோட மல்லி வந்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். மல்லி சேர்த்தோம்னா அடாடாடாடா அந்த கருப்பு உளுந்து குழம்பு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
சேர்த்த மல்லி அப்படியே வறு வறுன்னு வறுத்து
மண்கடையில சேர்த்த கருப்பு உளுந்து வரமல்லிகை நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கான். இப்ப அதோட மிளகு அரை தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். மிளகு சேர்த்தோம்னா அந்த குழம்பு அவ்வளவு ருசியாகவும் காரத்துக்கும் நல்ல வாசனைக்காகவும் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு உளுந்து குழம்பு சீரண சக்தி ஆகிறதுக்கு குளிர்காலத்துல நம்ம மிளகு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்ப வந்து சூடாகவும், அதே போல வெயில் காலத்துல நம்ம மிளகு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்ப குளிர்ச்சியும் வச்சுக்கக்கூடியது இந்த மிளகு. மிளகு சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அரை தேக்கரண்டி.
சேர்த்த மிளகையும் அப்படியே ரெண்டு பிரட்டு அப்படியே பிரட்டி விட்டு இந்த மூணு பொருளும் நம்ம சேர்த்து வறுக்கையில் அடாடாடா ஊரே கூப்பிடுது. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது.
நான் இப்ப காரத்துக்கு வரமிளகா அஞ்சு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வரமிளகா வந்து கம்மியா வேணும்னா வரமிளகா கம்மியா சேர்த்துக்குங்க. இப்ப நான் அஞ்சு வரமிளகா வந்து இப்ப சேர்த்துக்கிறேன் வறுக்கிறதுக்கு.
சேர்த்த வரமிளகாயும் அப்படியே வறு வறுன்னு வறுத்து
வெந்தயம் இப்ப நம்ம கால் தேக்கரண்டி நம்ம சேர்க்க போறோம். வெந்தயம் சேர்த்தாலும் அந்த குழம்பு மனமும் ருசியும் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். வெந்தயம் இப்ப சேர்த்துக்கிட்டுருவோம். கருப்புளுந்து குழம்பு இன்னும் நாக்குக்கு சுவையை தரக்கூடிய வெள்ளை எள்ளு இப்ப சேர்த்துக்கிறேன் அரை தேக்கரண்டி. வெள்ளை எள்ளு சேர்த்தாலும் அப்பாப்பா அவ்வளோ ஒரு மனமாகவும் ருசியாகவும் இருக்குங்க அந்த உளுந்து குழம்பு. அதனால வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இப்ப நம்ம உடம்ப சீராக வைக்கக்கூடிய நம்ம சீரகம் இப்ப கால் தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். இப்ப சீரகம் சேர்த்தாலும் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
சேர்த்து அவங்கள சீரகம், வெள்ளை எள்ளு, அதே போல் வெந்தயத்தையும் அப்படியே நல்லா பிரட்டி விட்டு அப்படியே நம்ம சேர்த்த வெந்தயம் அதே போல் வெள்ளை எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும் அப்படியே. அதே போல் கருகவும் கூடாது.
மண்கடையில் சேர்த்த அனைத்து பொருளும் நல்லா வறுவட்டுக்கிட்டு இருக்கு எண்ணெய் இல்லாம. இப்ப கருவேப்பிலை ரெண்டு இருக்கு சேர்த்துக்கிட்டுருவோம். அலசி கருவேப்பிலை சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. அதே போல குழம்பும் அவ்வளோ ருசியா இருக்குங்க.
இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை சேர்த்தோம்னாலும் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும்,
நல்ல மணமும் நல்ல ருசியும். இவ்வளோ வந்து குழம்பு கெட்டியா இருக்கிறதுக்கு கால் மூடி தேங்காயை சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ வந்து சேர்த்துக்கிறேன்.
சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்த அப்படியே தேங்காயையும் அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு தேங்காய் சேர்த்த உடனே அடேங்க அப்பா அந்த மனமே ஒரு வித்தியாசமாக வருது. இப்போ நம்ம சேர்த்த தேங்காய் நல்லா அரை பதத்துக்கு நல்லா வறுத்துக்கிட்டோம். நம்ம சேர்த்த அனைத்து பொருளையும் நல்லா வறுத்துக்கிட்டோம். இனிமேல் நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிற போகிறோம். இப்போ
எண்ணெய் இல்லாமல் வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு தேவையான பச்சை தண்ணி இப்போ சேர்த்து இப்போ நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம வானில மைபோலா நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சிக்கணும். கருப்புளுந்து குழம்பு நம்ம தயார் பண்ணுறதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. மண்கடாயை வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டுருவோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் அடா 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 வாசமும் ருசியாகவும் இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெய் இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். இப்போ
நண்பர்களே, கருப்புளுந்து குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம செய்தால் தான் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
நம்ம சேர்த்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுவுளுந்தம் பருப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்த கடுவுளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிட்டுருவோம். வெந்தயத்தோட சீரகம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிட்டுருவோம். தாளிப்புக்கு தாளிப்புக்கு ரெண்டு வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு ரெண்டு இருக்கு கருவேப்பிலையை அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
நம்ம கொஞ்சம் தாராளமாக தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றி செய்தால் நல்லா அருமையாக இருக்கும்.
எண்ணெய் இல்லாமல் வறுத்த அரைச்ச மசாலாவை இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம்.
அரைச்சி சேர்த்த மசாலாவை அப்படியே தேங்காய் எண்ணெயில் நல்லா அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். அப்படியே கருப்புளுந்து குழம்பு தாராளமாக ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு அஞ்சு பேர் வர சாப்பிட்லாம். கருப்புளுந்து குழம்பு இட்லி, தோசை, பொங்கல், அதே போல் சப்பாத்தி, அதே போல் வெள்ளை சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
மிக்சி சாரில் அரைச்சி சேர்த்த மசாலா நல்லா தேங்காய் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டான். இப்போ அரை லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த பச்சை தண்ணியை அப்படியே மசாலாவில் நல்லா அப்படியே கிண்டி விட்டு நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும். அப்படியே பாருங்க, நல்லா கொதிக்கிறான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா வத்தணும். அடாடாடாடா, நல்லா கொதி வந்த உடனே நல்லா வாசனையாக இருக்குது அப்படியே கடுமையாக. பச்சை தண்ணி சேர்த்து நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே இந்த கருப்புளுந்து குழம்பு நல்லாவும் வத்திருச்சு.
மசாலா நல்லா பச்சை தண்ணியில் நல்லா கார சரம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கருப்புளுந்து குழம்பு நல்லா வாசனைக்கு ஜீரண சக்திக்கு பெருங்காயத்தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த பெருங்காயத்தூளை நல்லா கிண்டி விட்டு
குழம்புக்கு நம்ம எத்தனை பொருள் நம்ம அரைச்சி ஊற்றினாலும் அந்த நாக்குக்கு ருசி தரக்கூடியது இந்த கல் உப்பு தான். கல் உப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். கல் உப்பு நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க.
கல் உப்பு சேர்த்த உடனே அடே எங்கள் அப்பா வாசனை கடுமையாக இருக்குது. அதே போல் பத்து வீடு மணக்குது. வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம இந்த கருப்பு உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணலாம். நம்ம வீட்டில் கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து இருந்தாலும் நம்ம எந்த உளுந்து இருந்தாலும் நம்ம பயன்படுத்தி இந்த உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணலாம். இப்போ அருமையான முறையில் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் நம்ம கருப்பு உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் என்ன, நம்ம சாப்பிட வேண்டியதான். கருப்பு உளுந்து குழம்பு எப்படி தயார் பண்ணமோ அதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. உடம்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆச்சியப்பன். நன்றி, வணக்கம்.